பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும், பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் சொத்தை கேட்டு மிரட்டும் முன்னாள் அமைச்சர், அவரது மனைவி, அவரது மகன் ஆகியோர் மீது கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க கோரி பிரெஞ்சு தூதரகம் முன்பு SUCI கம்யூனிஸ்ட் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு SUCI கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெனின் துரை தலைமை தாங்கினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் முத்து, AIUTUC மாநில செயலாளர் சிவக்குமார், நிர்வாகிகள் சாமிக்கண்ணு, சீனு என்கின்ற சிவசங்கரன், சண்முகம் ஆனந்தன், சத்யா ஞானசேகர், சுதாகர், ஜானி, மணிமாறன், மனோகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்படி எண்ணற்ற புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கவில்லை, கவர்னர் நடவடிக்கை எடுக்கவில்லை, காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது நாங்கள் பிரெஞ்சு கான்சுலேட் போயிருக்கிறோம். இரவு உண்ணாவிரதம் அறப்போராட்டம் சட்டத்துக்கு உட்பட்டு நடத்துவோம் என்பதை காவல்துறைக்கும் கவர்னருக்கும் முதலமைச்சருக்கும் எச்சரிக்கை செய்கிறோம்.
மிதித்த விதமாக இதுநாள் வரை அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் பயன்படுத்தியதே இல்லை. பாண்டிச்சேரியில் கடந்த 15 ஆண்டுகளாக குறிவைத்து யாருன்னா பிரெஞ்சு குடியிருப்பு வீட்டில் போய் முதல்ல வாடகைக்கு போறது, வடக்கு சேர்த்து வருது, வாடகைக்கு போயிடுவான். 6 மாதம் வாடகை அவர் கேட்கறதுக்கு 5ஆம் தேதி இல்லை 4ஆம் தேதியே போட்டுருவான். வீட்டில் எடுத்து போய் காலைல நிற்பான், விஜய் என்ன விஷயம்னுவான். வாடகை 6 மாதம் வர 7வது மாதம் எங்க வந்த, எதுக்கு வந்த, ஓடிவிட்டு அப்படியே ஓடிவிட்டுன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லாருடைய சொத்துக்களையும் கீழக்கரை வாங்கிக்கிறான். அதே போலத்தான் அம்பலக்கரையார் மடத்து வீதியில 25 லட்சத்துக்கு இன்றைக்கு அவருடைய குடும்பம் பாலசுப்ரமணியம் என்பவர் அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர். அவருடைய மாமனார் அவரே தன்னுடைய குடும்பத்திற்காக அந்த நகைகளை வாங்குறார். நல்ல இணக்கமாக இருக்கிறார்கள். அதை ஒரு ஆமை பூந்தா கூட அமிலா பூந்தா கூட உருப்படாது. எஸ்பி சிவகுமார் உள்ள பூந்தாரு, திமுக உறுப்பு இல்லை, அந்த பாலராஜ் குடும்பமும் உறுப்பு இல்லை. இப்படி அந்த குடும்பத்தை காலி பண்ணிட்டாரு, திமுக காலி பண்ணிட்டாரு. இன்றைக்கு அந்த குடும்பம் நடுத்தருவில் இருக்குது. அவன் பொண்டாட்டி, அவரோட பொண்டாட்டியை பார்த்து நீ ஏன் இருக்கன்னாரு, உன் புருஷனை கூட்டு ஊரை விட்டு அந்த அம்மா பயந்து போயே செத்து போச்சு. நல்ல உடல்நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருந்தவர்களை இந்த 3 ஆமைகள் உள்ளே பூந்து மிரட்டியவுடன் இன்றைக்கு அந்த அம்மா இறந்துடுறாங்க. இன்றைக்கு தனியாக வருகிற போராடி கொண்டிருக்கிறார். கேட்டா முதல்ல சொல்றாங்க, உன் இடத்த நான் வாங்கிக்கிறேன், ஒருத்தர் வாடகை இருப்பவருக்கு அவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும், வாங்கிக்கிறாங்கன்னா முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அது மார்க்கெட்ல எவ்வளவு முடியுது? என்ன சொல்றாரு, அந்த சொத்தோட ஈனக்கிரயத்துல 3 கோடி ரூபாய், அதுல 50 லட்சம் தான் தருவேன், அப்புறம் நீ வந்து ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிக்க. யாரு இவர்கிட்ட? இங்க பக்கத்துல செஞ்சி சாலையில அங்க நடந்தது. அந்த செஞ்சி சாலையில திமுக அலுவலகம் இருந்தது. அந்த திமுக அலுவலகத்தை காலி செய்வதற்கு அந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் பட்ட பாடு 30 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு தினந்தோறும் அவரோட வீட்டுல போய் எப்ப சார் காலி பண்ணுவீங்க, பாப்பா காசு வாங்கின அப்பா அப்புறமா. இதுதான் இன்றைக்கு அவருடைய போக்கு. அவர் முன்னாள் முதலமைச்சர், அவர் முன்னாள் அமைச்சர், முன்னாள் நீ எப்பயுமே முன்னால் தான் இருக்கு மேல. இன்றைக்கு இன்னாலாம் ஆக முடியாது. மக்கள் விரோத வேலைகளை.
போராட்டம் இது போராட்டம். புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, முதலமைச்சரே, காவல்துறை, பால்ராஜ் முதியவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற பால்ராஜ் என்பவரின் வீட்டை ஈனக்கிரயம் அவரது மகன் பெயரில் 3 நபர்கள் பெயரிலே உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை. முதியவர் பால்ராஜ் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற பால்ராஜின் வீட்டினை, பால்ராஜின் சொத்தினை ஈன கிரயத்திற்கு அடிமாட்டு ரேட்டிற்கு கொடுத்துவிட்டு சென்ற அவரது மகன் மீதிலே 3 நபர்கள் மீதிலே உடனடியாக நடவடிக்கை. நியாயம் தானா, நியாயம் தானா? புதுச்சேரி புதுவை பூர்வீக மக்களை பாதுகாத்திட, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, புதுவை அரசை பாதுகாத்திடு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற, பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியோர்களின் சொத்தினை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. மீறாதே, மீறாதே, புதுவை அரசை மீறாதே. பிரெஞ்சின் ஒப்பந்தத்தை மீறாதே, மீறாதே.